வணக்கம் நண்பர்களே, குரூப் ஃபோர் தேர்வுக்கு உதவும் வகையில் ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை பழைய பொது தமிழ் முழு புத்தக புத்தகத்தை வந்து பிடிஎஃபாக கொடுத்துருக்கோம். இந்த பிடிஎஃப் வந்து எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணுறதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. ரொம்ப முக்கியமான பிடிஎஃப், அதனால் மறக்காமல் டவுன்லோட் பண்ணி பயன்பட்டுக்காங்க. வாங்க இப்போ எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு நம்ம இந்த வீடியோக்கள் லிங்க் கொடுத்துருப்போம். கிளிக் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து சிம்பிளாக தான் இருக்கும். கீழே அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு அந்த புக்கோட பிடிஎஃப் லிங்க் வந்து இங்கே கொடுத்துருப்போம். அந்த இடத்துல பாருங்கள், six old Tamil book note பிடிஎஃப்னு கொடுத்துருப்போம். இந்த இடத்துல டவுன்லோடு கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா. இந்த இடத்துல இதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்கள் டென்த் வரை உள்ள பிடிஎஃப் வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். புக்ஸ் வந்து ஜஸ்ட் இப்போ நான் சிக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டவுன்லோட் ஆயிரும். இது வந்து எல்லாமே வேகமாக டவுன்லோட் ஆயிரும். எல்லாமே நம்ம கூகுள் டிரைவில் கொடுத்தனால நீங்கள் ஈஸியான மெத்தடில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். கேபி தான் இது, வெறும் ஐநூற்றி எழுபத்தி ஏழு கேபி தான் கொடுத்துருக்காங்க. ஜோஸ் இந்த பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் ஆகிட்டு இது ஒம்பது பேஜஸ் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம்னா இதில் இருக்கக்கூடிய எல்லா பிடிஎஃப்பும் நீங்கள் இதே மெத்தடில் நீங்கள் ஈஸியாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ டவுன்லோட் பண்ணுறது ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு வந்து தெரியப்படுத்துவாங்க எப்படி டவுன்லோட் பண்ணு. ஸோ இதே மாதிரி நீங்கள் இதே மெத்தடில் நீங்கள் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்காங்க. வீடியோக்கு லிங்க் கொடுத்துருக்கோம், ஓகேவா? இதே மாதிரி வீடியோக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. மேலும் நல்ல சே நல்ல ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.